மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள். சரிங்களா? ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம ஒரு அற்புதமான பதிவு பார்க்க போகிறோம். இப்போ நிறையா இடங்களில் கோமாதா பூஜையை செய்வாங்க. சரிங்களா? அந்த கோமாதா பூஜை எவ்வளோ சிறப்பு மிக்கது, எல்லா தேவர்களையும் எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறோம், அந்த கோமாதா தாய் திருமேனியில் கோமாதா தாய் திருமேனிக்குள்ளே எவ்வளோ தெய்வங்களும் தேவர்களும் உள்ள உள்ளே அடங்கியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். அந்த ஒரு பூஜையில் எவ்வளோ பலன்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். கோமாதா தாய்க்கு கொம்பின் அடியில் வந்து பிரம்மா விஷ்ணு இருக்காங்க. கொம்பின் நுனிப்பகுதியில் கோ கோதாவரி முதலிய தீர்த்தங்கள் இருக்குது. சிரசில் வந்து சிவபெருமான் இருக்கார். நடுநெற்றியில் வந்து உமாதேவி இருக்காங்க. மேல் நாசியில் முருகபெருமான் இருக்கார். உள்நாசியில் நாகேஸ்வர் இருக்கார். இரு காதுகளில் அஸ்வினி தேவர்கள் இருக்காங்க. இரு கண்களில் சூரியர் சூரிய தேவரும் சந்திர தேவரும் இருக்காங்க. பாலில் வந்து வாயு தேவர் இருக்கார். ஓங்காரம்ன்றதுல சரஸ்வதி தாய் இருக்காங்க. நாவில் வந்து வருணன் இருக்கார். இரு இருதயத்தில் வந்து யமன் இருக்கார். தொண்டை தளத்தில் வந்து எங்கர்கள் இருக்காங்க, இயங்கர்கள் இயக்கர்கள் இருக்காங்க. உதட்டில் வந்து அதில் யார் இருக்கான்னா உதய அஸ்தன சந்திகள் இருக்காங்க. கழுத்தில் வந்து இந்திரன் இருக்கார். மார்பில் வந்து சந்தியர் இருக்கார், சத்தியர். அதுபோன்று பிறகு திமில்ல வந்து அருக்கர் இருக்காங்க. அதுக்கடுத்து முழந்தாளில் வந்து மருத்துவர் இருக்காங்க. நான்கு கால்களையும் அனிலா வாயு இருக்கு. சுரத்தில் சுர நுனியில் நாகலோகத்தார் இருக்காங்க. முதுகில் வந்து ருத்ரன் இருக்கார். ரோமத்தில் வந்து முனிவர்கள் இருக்காங்க. சந்தியில் வசுக்கள் இருக்காங்க. உதரத்தில் வந்து பூமாதேவி இருக்காங்க. பின்பாகம் லக்ஷ்மி தாய் இருக்காங்க. முளைப்பகுதியில் சமுத்திரம் இருக்குது, சமுத்திரம் இருக்குது. வால் ப வால் மயிரில் வந்து சூரிய ஒளி சூரிய ஒளி இருக்குது. எலும்புகளில் யாகங்கள் இருக்குது. சரிங்களா? இது போன்று அடியனுக்கு தெரிந்த கருத்துக்கள் இதெல்லாமே அற்புத சக்தி வாய்ந்த இந்த கோமாதா பூஜை. சரிங்களா? இந்த கோமா கோமாதா பூஜையை வந்து நம்ம வீட்டுகளில் வீட்டுகளில் நம்ம செஞ்சாலும் சிறப்பு. சரிங்களா? அது இன்னமும் நம்ம நிறைய கோயில்களில் மதியம் வந்து நம்ம எல்லா கோயில்களும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோயில்களில் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? அந்த கோயில்களில் மதியம் ஒரு பூஜையாகவே இது நடக்குது. அம்மா வேடமிட்டு அம்மா வந்து கோமாதா பூஜைன்னு நடந்துகிட்ருக்கு. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் செய்வாங்க, டெய்லியும் அந்த மாதிரி நடக்கும். நம்ம வீட்டில் இது போன்ற நம்ம இந்த கோமாதா பூஜை செஞ்சவளும் அற்புத பலன்களும் அற்புத சக்திகளும் சகல சௌபாகியங்களையும் நம்மளால் பெற முடியும். வாழ்க்கையில் அனைத்து வெற்றியும் பெற முடியும். கோமாதா நம்ம பூஜை செய்ய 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 நம்ம வாழ்வே ரொம்ப ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக மாறும், சரிங்களா? இதெல்லாம் அற்புதமான முறைகள். நம்ம டைம் இருக்கிறப்ப இதெல்லாம் செஞ்சு வழிபாடு பண்ணி பயன்பெறுவோம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.